ஹாய் காய்ஸ், இப்போ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா ஒரு ஹிந்தி ரூபாய் அடிச்சு போட்ட வீடியோ தான் காய்ஸ், பாருங்க. Thank you. Hi this is நான் தான் உங்களோட VRV TAMILAN பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி நம்ம சிஎஸ் ரேங்க் மேட்ச் போயிருந்தோம். கிட்டத்தட்ட டைமண்ட் ஃபைவ் வந்தாச்சு. நம்ம ஹீரோ கிடைக்கிறதுக்கு புது ஐடியிலும் நம்ம ஹீரோ அடிக்க போகிறோம். ஸோ அதுக்காக ரேங்க் புஷ் பண்ணதுக்காக டைமண்ட் ஒன்று போயிருந்தோம். டைமண்ட் ஒன்று கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார் வந்து டைமண்ட் ஃபைவ்ல ஒரு ஸ்டார் வந்ததுக்கப்புறம் பாக்கி நான் அஞ்சு ஸ்டார் அடித்தா ஹீரோக்குள்ளே போயிடலாம். சரி, டைமண்ட் ஃபைவ்ல செகண்ட் ஸ்டார் இருக்க மேட்ச் ஸ்டார்ட் பண்ண சிஎஸ் மேட்ச்ல ரொம்ப கேவலமாக ஆடினாங்க. அதில் நான் மூணு கில் எடுத்துன்னு நினைக்கிறேன். ஆனால் அதில் விளையாண்ட ஒரு ஹிந்திக்காரன் என்னை திட்டினா, கெட்ட வார்த்தையில திட்டினா ஹிந்தியில். ஸோ அவன் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துட்டே இருந்தா, கேன்சல் பண்ணியிருந்தேன். வா, உங்க ஹிந்தியில் வந்து ஒன் டைம் மேட்ச் முடிஞ்சா வான்ட்டு ஹிந்தியில் திட்டினா. சரி, வாடா சொல்லிட்டு கூட்டு வந்து அந்த மேட்சை ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு ஒரு மண்ணாங்கட்டி கிழிச்சிருக்க மாட்டான். ரெண்டு மேட்ச் ஒரு மூணு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் அடிச்சிருப்பான். அதுவும் வந்து சேர்ந்து செவன்டி கேரக்டர் யூஸ் பண்ணி கொஞ்சம் அப்படிதான் அடிச்சிருப்பான். அது எம்பி ஃபைவ்ல அடிச்சான். அது ஒரு ரெண்டு ஷாட் மட்டும் டெசர்ட் அடிச்சிருக்கான். லைக் எல்லா ஷாட்டையும் மண்டே உடச்சு கையில கொடுத்தாச்சு கைஸ். இனிமே இனிமே ஹிந்தி ஹிந்தி யாரா பார்த்தீங்கன்னா அவங்களே பிடிச்சிங்க. நீங்களாம் எதுக்குமே லைக் கிடையாது. வடக்கெல்லாம் இன்னும் கூடிய சீக்கிரத்துலயே இன்னும் இந்தியாவிலேருந்தே பேன் பண்ணிடுவாங்க. நீங்களும் செத்து தான் போகணும். ஏன்னா அப்போ பார்த்தாலும் நம்ம இங்க இருக்க தமிழ் தமிழ் வேலைக்காரங்களாம் நீ துரத்திட்டு நீங்க வந்து எல்லாத்தையும் வாழ்றீங்க, அது தப்பு. நீங்களும் இருக்கவே கூடாது. இந்தின்றது மொழியே இருக்கக்கூடாது. இந்தி மொழியே அடிக்கணும். அது இந்த வடக்கெல்லாம் இருக்காங்களே, ரொம்ப பண்றாங்க. அவங்களாம் வெட்டி வெட்டி தாங்க கொள்ளணும். இவன் எல்லாத்தையும் ஒரு ஒரு ரவுண்ட் அடிச்ச உடனே திட்டி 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 பேசிட்டே இருந்தான். அடுத்த அடுத்த ரவுண்ட் அடி வாங்கணும்னு கூட்டம் ஓடிட்டு இருந்தா தெரியுமா எல்லாத்தையும். இப்போ பாருங்க, எமௌண்ட் போடாம பாருங்க, சிரிக்க எமௌண்ட் போடுறான். அதுக்கெல்லாம் ஒருத்தே அவனுக்கு தெரியாது. நானே இந்த மேட்ச்குள்ள வந்து கெட்ட வார்த்தை பேசுறேன்னா இங்க வாய்ஸ் ஓவர்ல பேசக்கூடாதுன்னு பேசுறேன். ஆனா இதுலயும் பண்றதை வச்சு நான் பேசாம இருக்க முடியல ப்ரோ. சாரி, நான் எயிட்டீன்ல பே என்ன எயிட்டீன் பிளஸ்ல பேசுறது, சாரி. இப்போ வந்து அடி வாங்கிப்பான் பாருங்க. அதனால செவன்டி கட்டை போட்டுப்பான் சாய், அடி வாங்கியிருப்பான். இந்த இடத்துல மண்டே உடச்சு கையை கொடுத்து நம்மளோட எமௌண்ட் போட்டுப்பான் பாருங்க. கழுத்து அடுத்து போட்டுருவோம்னு சொல்லி கொண்டு போட்டுப்பான் அந்த இடத்துல. வேற லெவல் அந்த இடத்துல ஆடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஏறுறான். நம்ம என்ன பண்ணுறோம், உட்காந்து அடிக்கலாம் பிளான் போடுறோம். அங்கே உள்ள செவன்டி கேட்டை போட்டு விட்றான். நம்ம பிடிச்சிருது. ஆனால் நம்ம வந்து க்ளோவால் போட்டு நம்ம இப்போ இது வெளியே வரதுக்கு கிட்டத்தட்ட செவன்டி கேட்டை மட்டும் வெளியே வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. இங்கே வந்துட்டா நம்ம மண்டே உடச்சு கையில கொடுத்துருப்போம் கைஸ், பாருங்க.
அவனே வந்து ஏறுவான், அவனே வாங்கிட்டு போயிருப்பான். நம்ம சைடில் போயிட்டு ஒரே ஒரு டச், அவ்வளோதான். மண்டை வச்சு திரும்பி ஏமா போட்டு கொடுத்துட்டோமா? இப்படிதான் நம்ம அடிச்சு மண்டை வச்சு கொடுத்துருப்போம் எல்லாத்துலேயும். சில ரன் வந்து அடிச்சு மூணு ரன் மொத்தமாக அடிச்சான். அப்புறம் அடிச்சுட்டு நம்ம பதிலுக்கு திட்டி விட்டுருப்போம் போடான்ட்டு உடனே அவன் வெளியே போயிட்டான், எலிமினேட் ஆயிட்டான். ஹிந்தி இல்லை பே சொல்கிறேன், வடக்கன் ஹிந்தி இல்லை ஃப்ரீ ஃபயர் அன்இன்ஸ்டால் பண்ணணும், இல்லை அவங்க அன்இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். உங்களால் சோலோ ரேங்க் புஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் மொக்கையாக ஆடுறதுக்கு நீங்கள் ஃப்ரீ ஃபயர் ஆட வேணாம். அது இல்லை கரேனா ஃப்ரீ ஃபயர் வந்து என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக ரேங்க் சோலோ ரேங்க் புஷ் பண்ணும்போது தான் இந்த மாதிரி மொக்க மொக்க பிளேயர்ஸ் கையில் நம்ம நம்ம டீம் இறக்கி விட்டு சா சாவடிக்கிறாங்க. கஷ்டப்பட்டு ரேங்க் புஷ் பண்ணுறோம் ஐடியா இது பண்ணுற இது பண்ணுறாங்க. ஆனால் கரேனா வந்து கொஞ்ச நாள் அஃபிஷியலாக பண்ணி கரேனா வந்து நம்ம இந்த தமிழ்நாடு யாராவது ரொம்ப பெரிய பிஸ்னஸ் வாங்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய டைமண்ட்லாம் ஃப்ரீயாக கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் மற்ற எஸ்ஆர்எம் மாதிரியும் இல்லை, பிவிஎஸ் அப்புறம் டைம் தேவையில்லை, யாரு மாதிரியும் நான் ப்ரோக் பண்ண மாட்டேன் guys. நம்ம கேம் பிளே பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடு டைட்டில் வைக்க போறேன்னா, வடக்கனை எடுத்து தமிழ்நாடு பாய்ஸ் அப்படின்னு வைக்க போறேன். இந்தி வடக்கங்கள் பேண்டு அப்படின்னு உங்களுக்கு டைட்டில் போக போறேன். இந்த மாதிரி சேண்டி போட்டு போட்டே நம்ம கூட பார்ப்பாங்க. இது பாருங்க, சில சேண்டி எவ்வளோ அடிச்சிருப்பானா தெரியல, அதனால சொல்றேன். இந்த ரோட்ல அடிச்சிருப்பான் பார்த்தீங்களா? அடிச்சுட்டு போய் எமௌண்ட் போட்டு பேசுவான், அண்ணே திட்டுவான். இந்த அந்த ரெக்கார்டை எடுக்கிறதால கோ ரொம்ப ஒரு என்னை பொறுத்தவரை எனக்கு ரொம்ப அதெல்லாம் அரை ஏடிஎம் பிளஸ் பண்ணியிருப்பேன். இப்போ நான் கொடுத்த வாய்ஸ் நோட்லேயே ஒரே ஒரு ஏடிஎம் பிளஸ் வந்திருப்போம், அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
Kita.
ஏன்னா ஏடிஎம் பிளஸ் பேசி யூடியூப்ல போக கூட நம்ம சேனல் பார்க்குற எல்லாமே குட்டி பசங்க, அது தெரிஞ்சுதான் நான் வந்து வாய்ஸ் கொடுத்து அவங்கள்ட்ட பேசுகிறேன்.
हाँ
இன்னும் நீங்கள் ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு வீடியோ ஒரு வீடியோ வரும் கைஸ்.
बाहर निकाल
டெய்லி நீங்கள் இப்போ வந்து லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டீங்க.
देखो दिमाग निकालना।
தயவுசெய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
तेरी माँ की।
அழகா உட்காந்துருப்பான். அப்படியே உட்காந்துட்டு ஒரு ஒன் டப் வைப்போம் பாருங்க. இப்போ பாருங்க பாருங்க,
ये ले मकरा। अरे साला नुबड़ा किसका निकलता है।
இங்கே வந்து இங்கே ஓட்டுப்பான். இந்த சில நேரத்தில் ஏன் பட்டுறது பைஸ் இப்போ டெசர்ட்ல ஒரு அடி வாங்குவோம் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஓடு டெசர்ட்ல ஒரு அடி வாங்குவோம், நம்ம நம்ம வாங்குவோம். சரி, இவன் அடிக்க மாட்டேன் அடிச்சு எப்படி விசாரிச்சிருக்கான் அடிச்சு ஏறுவோம் கைஸ்.
निकाल
ஆனால் அங்கவே அங்கே டெசர்ட் அடிப்பான். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
सवाल छौरा।
டெசர்ட் அடிச்சு போயிட்டான்.
या।
இதுக்கே நம்ம ப்ரோ ஒரு ரோடு அடிச்சுக்கே நம்ம போடுறானே. தமிழ்நாடு பாய்ஸ் யார் தெரியுமா? தமிழ் தமிழ் தமிழ்ல ஃப்ரீ ஃபயர் கேம்ல, தமிழ் ஃப்ரீ ஃபயர் கேம்ல எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
निकल आओ।
நம்மள மாதிரி நீங்க சும்மா இப்போ வந்துட்டு ரொம்ப பண்றாங்க.
तोर कहानी खत्म रे पूरा गेम से भाग जाओ।
அதே வந்து தெலுங்கு தெலுங்கு பத்தி பேச மாட்டேன்.
निकल बाहर
ஏன்னா தெலுங்கு பத்தி எனக்கு தெரியும். தெலுங்கு கூட ஆடல.
निकल रे।
ஆனா ஹிந்தி வடக்கங்க கூட ஆடாங்க.
उधर फांसी इंडा पोड़ा
மோஸ்ட்லி ஆடினா எப்போ ஆடானா அவங்க வந்து ரிப்போர்ட் அடிச்சிருங்க.
गाना लगा छोड़ा।
அதனால ஃப்ரீ ஃபயரே இருக்கக்கூடாது. கூடிய சீக்கிரம்லேயே அவங்க வந்து ஃப்ரீ ஃபயர் தூக்கணும்.
निकल रे, निकल इंडा पोड़ा।
இதுக்கு மேலே நம்ம தான் அடிச்சிருப்போம் எல்லாரும். அப்புறம் ஒன் டாப்பு எப்பவுமே வரிசைக்கா ஒன் டாப்பு இல்லைன்னா அழுத்துப்படி இப்படிதான் அடிச்சிருப்போம் கைஸ். கைஸ் பார்க்கலாம், லைக் பண்ணுங்க. கைஸ் பார்க்கலாம், லைக் பண்ணி பாருங்க கைஸ். அதான் கைஸ், இப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு நானும் பார்க்குறேன் மென்டோ லைவ் அதெல்லாம் பசங்க பசங்களுக்குலாம் வந்து அதிகமாக வந்து சப்ளை இருக்க மாட்டாங்க. குட்டி குட்டி நூறு நூறு பொண்ணுங்களே விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்காக ஷேர் பண்ணுங்க. ஸ்குவாட் இருக்கு. அவங்களுக்காக பொண்ணுங்களோட ஸ்குவாட் வருது. பொண்ணுங்களோட வீடியோ லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அந்த மாதிரி பொம்பளை பசங்க நிறைய இருக்காங்க தமிழ்நாட்டில். பட் ஒத்தமாக இருக்கவங்க இல்லை யாரா இருக்குன்னு தெரியும். அவங்களுக்கு கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும் உங்கள் சேனலை. மொக்க மொக்கையா இருக்க அந்த பொண்ணுங்க, அது ஒரு பொண்ணு அவங்களுக்கு எப்படி நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க? நம்மளுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம். எங்கள் சேனலுக்கு லைக் ஷேர் சப்போர்ட்.